மைதிலி வீட்டு சமையலில் முட்டை தக்காளி கிரேவி.
கிரேவி புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. செய்ய வேண்டிய பொருட்களை பார்ப்போம். பெரிய தக்காளி 2 எடுத்துக்குங்க. மிக்சியில் போட்டு பேஸ்டாட்ட அரைச்சிக்குங்க. ஒரு ஃபேன் எடுத்துக்குங்க. அதில் 2 கரண்டி ஆயில் ஊற்றிக்கிங்க. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு. எண்ணெய் சூடான பிறகு வேக வச்ச முட்டையை அறுத்து அதை நம்ம நேரம் வேக விட்டுறாதீங்க. பிளாஸ்டிக்காட்ட ஆயிரும். 10 நிமிஷம் வேக விட்டால் போதும். 2 பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேனில் 4 கரண்டி ஆயில் ஊற்றிக்கிங்க. 2 கிராம்பு, 2 பட்டை நல்லா வதக்கிக்கிங்க. பிரிஞ்சலையும் சேர்த்து வதக்கிக்கிங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்குங்க. பெரிய வெங்காயம் பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கிங்க. வெங்காயம் பொன்னிறமாக வணங்கின பிற்பாடு அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வர மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க.
1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு ஒரு மூடி ஒன்று போட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. தக்காளி வெந்த பிற்பாடு 1 டீஸ்பூன் கஸ்தூரி மெட்டி, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஆயிலில் பொரிச்ச முட்டையை இதில் சேர்த்துக்குங்க. முட்டை உடையாமல் லைட்டாக கிளறி விடுங்க. சிறிது நேரம் தட்டு போட்டு மூடி வச்சு வேக விடுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. முட்டை தக்காளி கிரேவி.